Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UG TRB/BRTE exam பற்றின தகவல் தான். நம்ம இது வரைக்கும் நம்ம UG TRB/BRTE exam தகவலை வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் கீ அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ரிசல்ட் அப்படின்றது நம்மளுக்கு டிலே ஆகாத நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம எல்லாருமே வந்தாச்சு. ஸோ இந்த ஃபைனல் ஆன்சர் கீ அப்படின்றது கண்டிப்பாக நம்மளுக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த ஃபைனல் ஆன்சருக்கு வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. அந்த ரிசல்ட்டு முடிவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயத்துக்காக இது டிலே இருக்குது. ஒன்று வந்து அந்த 400 பேரோட கேஸ் ஒரு விஷயம். அந்த 400 பேர் கேஸ் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த காலி பணிகள் ஆல்ரெடி நம்மளுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுலேருந்து அவங்க எடுத்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு தனியாக வந்து 400 காலி பணிகள் தான் கொடுக்க போகிறாங்க. இந்த 2222 போஸ்டிங்கும் அது இல்லாமல் திருப்பி ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒரு 300 சில்லற போஸ்டிங் வந்துச்சு. ஸோ அது வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் நம்மளுக்கு ஆகாது, அது அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த 400 காலியிடங்களும் புதுசாக அவங்க வந்து உருவாக்கி தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த ஒரு கேஸ், இந்த ப்ரொமோஷன் ஒரு விஷயம், அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஒரு விஷயம். அடுத்த கட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா தென் இந்த ப்ரொமோஷன் அப்படின்றது மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஹெட்மாஸ்டர், ஓகேங்களா, அந்த ஒரு தகவல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தான் நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு டிலே ஆகி இருக்குது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இது வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு ரிசல்ட் அப்படின்றத கண்டிப்பாக பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா 12th result வந்து பப்ளிகேஷன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா லேக் அண்ட் லேக் வந்து எக்ஸாம் எழுதுனாங்க. ஸோ அப்போ அந்தளவுக்கு வந்து அதில் நம்ம அவங்க கான்ட்ரிபியூஷன் கொடுக்கும்போது கண்டிப்பாக இதுவும் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. பட் இந்த ஒரு சில காரணங்களால கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு டிலே ஆயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். தென் இந்த ஃபைனல் ஆன்சர் கீ அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மந்த் வருதா இல்லை ஜூனில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ இந்த ரிசல்ட்டு அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நம்மளுக்கு தள்ளி போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நம்ம ஜூன் மாதம் வந்து கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த ஒரே ஒரு தகவல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா இந்த காலி பணியிடங்கள், அந்த காலி பணியிடங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர் வந்து கண்டிப்பாக அது வந்து உறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீட் பண்ணிலாம் பேசியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவலுமே இருக்குது நம்மளுக்கு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஃபைனல் ஆன்சர் கீ அப்படின்றது கண்டிப்பாக நம்மளுக்கு ஜூன் மந்த்து வர வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் தான் அதுவுமே. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த ஒரு சில காரணங்களாக தான் நம்மளுக்கு இவ்வளோ தூரம் வந்து இந்த ரிசல்ட் அப்படின்றது நம்மளுக்கு டிலே ஆனது. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து நிலைமைக்கு பொழுது நன்றி, வணக்கம். Thanks for watching.